மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் சீரிய ஆட்சியின் கீழ் நமது மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்கள் சிறப்பாக செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தை முதலிடத்தில் கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது அவர் தலைமையில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி.
முதல்வர் வந்து சென்ற வாரம் சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. ஸோ நம்மளுடைய மாவட்டத்தில் முதல் நிகழ்ச்சியாக நம்மளுடைய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவரே நேரடியாக பங்கேற்று இந்த ஒரு பெரும் நிகழ்ச்சியை, ஸோ எத்தனை ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமைச்சர் வந்ததுலேருந்தே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து குறிப்பாக பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் பண்ணணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்ப குறுகிய காலத்தில் நேற்று இந்நேரம் தான் நம்ம நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் அவங்க இந்த ஹாலே அவங்களுக்கு நேற்று ஈவினிங் தான் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ குறுகிய காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக ஒரு குழந்தை வளர்ச்சி இல்லமும் சரி, இவங்க சமூக நலத்துறையும் சரி, அவங்களுடைய அலுவலர்கள், அவங்களுடைய அடிமட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் முதற்கொண்டு எல்லாரும்.
குறுகிய காலத்தில் ஓரிரு நாட்களில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் என்னிடத்திலே சொல்லி இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவில் பங்கு கொள்வதிலே நான் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன், மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், இங்கே வருகின்றிருக்கின்ற அருமை சகோதரிகளெல்லாம் குழந்தைகள், நல்ல குழந்தைகளை நல்ல பிரசவம் பெற்று அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லா செல்வங்களையும் பெற்று வளமோடு நலமோடு வாழ வேண்டும். வளமோடு நலமோடு அவர்கள் வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவிலே எல்லா மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய திட்டத்தை உருவாக்கிய பெருமிக்க முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தளபதியார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால், நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இங்க நீங்க பூரா வளைகாப்பு வந்திருக்க. 89ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவால் நீங்கள்லாம் என்னை தேர்வு செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்பிய நேரத்திலே முத்தமிழறிஞர், மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், திருமண உதவி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள்.
அதனைத் தொடர்ந்து ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் அப்பாத்துறை பகுதியை சேர்ந்த அன்னபூரணி தாலிக்கு தங்கம் தருகிறார். அதனைத் தொடர்ந்து ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் அப்பாத்துறை பகுதியை சேர்ந்த பூங்கோதை தாலிக்கு தங்கம் தருகிறார்.
அதனைத் தொடர்ந்து ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஐயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த லட்சுமி தாலிக்கு தங்கம் பெறுகிறார். ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த ஜூலி தாலிக்கு தங்கம் பெறுகிறார். ரெட்டியார்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த அருணாதேவி தாலிக்கு தங்கம் பெறுகிறார். ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் கொத்தப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சத்தியவாணி முத்து தாலிக்கு தங்கம் பெறுகிறார். ரெட்டியார்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த பழைய கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த சகாயமரியம்மாள் தாலிக்கு தங்கம் பெறுகிறார். ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி பகுதி கசவப்பட்டியைச் சேர்ந்த சுலட்சணா தாலிக்கு தங்கம் பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து நிலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த செல்வராணி தாலிக்கு தங்கம் பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து வத்தலக்குண்டு ஊராட்சி ஒன்றியம் சேவப்பட்டியைச் சேர்ந்த ஜெயலட்சுமி தாலிக்கு தங்கம் பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியம் சகாயராணி அவர்கள் தாலிக்கு தங்கம் பெறுகிறார்.
பத்திரிகை அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி.
நன்றி. நிகழ்ச்சியின் நேரம் கருதி நமது மதிப்பின் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமையுரையாற்ற வருமாறு அனைவரும் சார்பாக அன்போடு.